அனைவருக்கும் வணக்கம். நெய்யை உணவுல பயன்படுத்துறத பத்தி நிறைய முரணான கருத்துகள் இருக்குது. நெய் நல்லதா கெட்டதான்னு நிறைய பேர் குழப்பத்திலேயே இருக்கிறாங்க. அந்த தங்க நிறத்து நெய்யை பத்தின பல தங்கமான செய்திகளை தெளிவா சுருக்கமா சொல்றேன், கவனமா கேளுங்க. வீடியோ கண்டென்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சிறப்பு தயாரிப்புகளான டாக்டர் மோகன்ஸ் ஹெல்த் ப்ராடக்ட்ஸை பத்தி சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து கேஎஸ்டி மூட்டு வலி நிவாரண தைலம். இது எல்லா வகையான மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, தசை வலிகளுக்கும் பயன்படுத்தலாம். ரெண்டாவது வந்து வாகினி கூந்தல் தைலம். இது வந்து முடி உதிர்வது குறையும், முடி நல்லா கருமையா அடர்த்தியா வளரும், இள நரைக்கு நல்லா பலன் தரும். மூணாவது வந்து வாசி கோல்டு பாம், சளி, தலைவலி, சைனஸ் பிரச்சனைகளுக்கு வெளிப்பூச்சு களிம்பு. நாலாவது வாசி சுவாச தைலம். இது வந்து சளி, தலைவலி, சைனஸ் பிரச்சனைகளுக்கு நசிய தைலம். ஐந்தாவது வந்து நித்ரா தைலம். இது வந்து தூக்கமின்மை, உடல் சூடு, கண் எரிச்சல், கழுத்து வலி, தோல் வறட்சியை குணமாக்கும், கண் பார்வை தெளிவாக்கும், சில தோல் நோய்களுக்கு இதை பயன்படுத்தலாம். இன்னொரு முக்கியமான ப்ராடக்ட் வந்து ஜீவானந்தா மூலிகை காப்பி. இது வந்து நம்ம டெய்லி குடிக்கக்கூடிய காஃபி டீக்கு பதிலாக இதை பயன்படுத்தலாம். இதை குடிக்கிறதுனால உடல் பலவீனம், ஞாபக குறைவு, தூக்கமின்மை, அஜீரணம், பசியின்மை, பார்வை குறைவு, வாயு பிரச்சனை, பல வகையான உடல் வலிகளையும் இது குறைக்கும். இதெல்லாம் தேவைப்படுறவங்க double nine six double five one six four five two அப்படிங்கிற மொபைல் நம்பருக்கு கூப்பிடுங்க. இனி வீடியோ கண்டென்ட்டை பார்க்கலாம். சித்தர் சக்தி ஸ்ரீ ஔவையார் எழுதின நல்வழி நூல்ல நீரில்லா நெற்றிப்பால் நெய்யில்லா உண்டிப்பால்னு நெய்யோட முக்கியத்துவத்தை பத்தி எழுதியிருக்கிறாங்க. மற்ற சேச்சுரேட்டட் கொழுப்பு உணவுகள் போல இல்லாம நெய்யில vitamin A, D, E, K இருக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய ஹெல்த்தி ஃபேட்டி ஆசிட்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் நெய்யில இருக்குது. மற்ற சமையல் எண்ணெய்களை விட நெய்யில short and medium chain fatty acids இருக்குது. இதனால நெய் சாப்பிட்ட உடனே நம்ம உடம்புக்கு உடனடியாக ஆற்றல் கிடைக்குது. முக்கியமா வளர்ச்சிதை மாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்துது. நெய் உணவு பாதையில உள்ள அமிலத்தன்மையை சமப்படுத்தும். வயிறு மற்றும் குடலோட உள் பகுதியில் உள்ள மியூக்கஸ் லைனிங் பகுதியை வலுவாக்கும். அதனால குடல் புண் உள்ளவங்க தினமும் சாப்பாட்டில் நெய் சேர்த்து சாப்பிட்டு வந்தா குடலோட உட்புற சுவர்களில் உள்ள புண்கள் எளிதா விரைவா குணமாகும். ஜீரண மண்டல சுரபிகள் பலப்படும், மலச்சிக்கல் நீங்கும், ஜீரண சக்தியை தூண்டும். நெய்யில பியூட்ரேட் அப்படிங்கிற ஒரு சக்தி வாய்ந்த ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. இது ஜீரண சக்தியை தூண்டும், தாபிதங்கள் அப்படிங்கிற இன்ஃப்ளமேஷன்ஸை குறைக்கும். உணவு பாதையில் உள்ள ப்ரோபயோட்டிக்ஸ் அப்படிங்கிற நல்ல நுண்ணுயிர்களை நெய் பாதுகாத்து நம்ம ஜீரண மண்டலத்தையும் ஆரோக்கியமா வச்சிருக்கும். நம்ம அன்றாட உணவுல நெய் சேர்த்து சாப்பிட்றதால ஃபேட் சால்யூபிள் வைட்டமின்களான ஏ, டி, இ, கே இவைகளை நம்ம குடல் உறிஞ்ச நெய் உதவுது. அது மட்டும் இல்லாம நாம சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து ஊட்டச்சத்துக்களை நம்ம குடல் நல்லா கிரகிக்கவும் நெய் உதவுது. இதனாலதான் சித்தர் சக்தி ஸ்ரீ ஔவையார் நெய்யில்லா உண்டிப்பால் அப்படின்னு எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நெய் நம்ம மூளையை பலப்படுத்தி பாதுகாக்கிற சிறந்த உணவு. குறிப்பா குழந்தைகளோட மூளை வளர்ச்சிக்கும் ஞாபக சக்திக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் கண் நரம்புகளை பலப்படுத்தி பாதுகாக்கவும் தூய பசு நெய்யை தினமும் ஏதோ ஒரு வகையில உணவுல சேர்த்து குழந்தைகளுக்கு கொடுங்க. நெய்யில காஞ்சுகேட்டட் லினோலிக் ஆசிட் இருக்குது. இது நம்ம உடம்புல எல்டிஎல் அப்படிங்கிற கெட்ட கொழுப்போட அளவை குறைச்சு ஹெச்டிஎல் அப்படிங்கிற நல்ல கொழுப்போட அளவை அதிகப்படுத்த உதவுது. உடல் பருமனையும் தடுக்குது. நம்ம பாரம்பரிய ஆயுர்வேத மருத்துவத்துல கிருத பாகங்கள் அப்படிங்கிற பல மருந்து தயாரிப்புகளுக்கு நெய் ரொம்பவும் முக்கியமானது. ஆயுர்வேதத்துல நெய்யை ரசாயனம் அப்படிம்பாங்க. ரசாயனம் அப்படின்னா இளமையை ஏற்படுத்தக்கூடியது அல்லது புத்துயிர் அளிக்கக்கூடியதுன்னு அர்த்தம். ரொம்ப முக்கியமான செய்தி, நெய் இனப்பெருக்க திசுக்களையும் இனப்பெருக்க உறுப்புகளையும் பலப்படுத்தி பாதுகாக்கக்கூடியது. அதனால புதுமண தம்பதியர் மட்டுமல்ல, விந்தணு குறைபாடு உள்ளவங்க, ஆண்மை குறைபாடு உள்ளவங்க நெய்யை தாராளமா தினமும் உணவுல பயன்படுத்துங்க. நாம தினமும் எவ்வளவு நெய் சாப்பிடணும்னு இப்ப உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். அதாவது தினமும் ஐந்து முதல் பத்து கிராம், அதாவது ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் நெய்யை பயன்படுத்தலாம். இதய நோயாளிகள், சர்க்கரை நோயாளிகள், நுரையீரல் பாதிப்பு உள்ளவங்க உங்க மருத்துவரோட ஆலோசனைப்படி நெய்யை பயன்படுத்துங்க. ஒரு முக்கிய குறிப்பு, மோர் பெருக்கி நீர் சுருக்கி நெய் உருக்கி உண்பவர்தம் பேர் சொல்ல போகுமே பிணி அப்படின்னு நெய்யை உணவுல உருக்கி தான் பயன்படுத்தணும்னு அருள்மிகு சித்தஸ்ரீ தேரையர் குறிப்பிட்டிருக்காரு. அதனால தினசரி உணவுக்கு புதுசா உருக்கி தயாரித்த நெய் ரொம்பவும் நல்லது. ஆயுர்வேத மருத்துவப்படி பழைய நெய்க்கு மருத்துவ குணம் அதிகம் உண்டுன்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது பத்து வருடம் பழமையான நெய்ய பூரண கிருதம் அப்படின்னு, நூறு வருடம் பழமையான நெய்ய மகா பூர்ண கிருதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிருதம் அப்படின்னா வடமொழியில நெய்ன்னு அர்த்தம். இந்த வகை பழைய நெய்ய மருத்துவத்துக்கு தான் பயன்படுத்துவாங்க. ஆயுர்வேத மருத்துவப்படி வாதம் மற்றும் பித்த தோஷத்தை நெய் குறைக்கும். அளவுக்கு அதிகமா சாப்பிட்டா கபதோஷத்தை அதிகமாக்கும். அதனால சுவாச பாதை மற்றும் நுரையீரல் நோய் தொற்று உள்ளவங்களும் காய்ச்சல் உள்ளவங்களும் நெய் சாப்பிடுவதை தவிர்க்கவும்.
இப்ப பசு நெய் நல்லதா எருமை நெய் நல்லதான்னு உங்க மனசுல ஒரு கேள்வி வரும். பொதுவா பசு நெய் நம்ம அன்றாட உணவு பயன்பாட்டுக்கு ரொம்ப நல்லது. எருமை நெய்க்கு இனப்பெருக்க உறுப்புகளை பலப்படுத்தி பால் உணர்வை தூண்டும் தன்மை உண்டு. முக்கியமா எருமை நெய் நம்ம கண்களை பாதுகாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னை என்கரேஜ் பண்ண அவசியம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து என்னோட வீடியோவெல்லாம் பாருங்க. ஆரோக்கியமா இருங்க. மீண்டும் ஒரு நல்ல கண்டென்ட்டோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.